எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்செரிச்சல். அதாவது இந்த நெஞ்செரிச்சலுங்கிறது பல பேருக்கு பலவிதமான நேரங்களில் வந்து வந்து போகுது. இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்ட்டு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பலவிதமான காரணங்கள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவு வயிற்றுக்குள்ளே போய் செரிக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இயற்கையாகவே சுரக்கும். அதோட வேலை என்னென்னா சாப்பிட்ற உணவை வந்து செரித்து அதில் உள்ள சத்துக்களை உரியறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தினமும் ஒரே நேரத்தில் மூணு வேளை சாப்பிட்டே வந்தோம்னா இந்த பிரச்சனையே வராதுங்க. ஆசிட் அந்த நேரத்தில் சுரக்கும். நம்ம அந்த நேரத்தில் சாப்பிட்டோம்னா சாப்பாட்டுக்கு மேலே ஆசிட் சேர்ந்து டைஜஸ்ட் ஆகி நம்மளுக்கு சத்துக்கள் சேரும், ஒரு பிரச்சனை வராது. ஆனால் இப்போ உள்ள பனிச்சுமையில் பார்த்தீங்கன்னா நம்மளால் தினமும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் சாப்பிட முடியல. டைம் மாற்றி மாற்றி சாப்பிட்றதுனால ஆசிட் அந்த நேரத்துக்கு சுரந்துடும். ஆனால் நம்ம சாப்பிடாதனால அந்த ஆசிடு நம்ம வயிற்றில் உள்ள டிஷ்யூக்களுக்கு மேலே, அதாவது செல்ஸ் அதுக்கு மேலே வந்து போய் ஆக்ட் பண்ணி அல்சர் அந்த மாதிரி உண்டு பண்ணுது. அந்த ஆசிட் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுலேருந்து குடல் வழியாக மேலே ஏறி இந்த இடத்துல ஈசோஃபேகஸ்னு ஒன்று இருக்குது, அதை போய் தாக்கும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டை மாதிரி விழும். அப்போ என்னாகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வயிற்றில் உள்ள ஆசிடோ இல்லைனா வயிற்றில் சாப்பிட்ற சாப்பாட்டோ வந்து எருக்களிக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிரச்சனை வரும். அது போக வந்து நெஞ்செரிச்சல், அந்த ஆசிடோட தன்மை உடம்புல இப்படியே பரவும் போது நெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சல் மாதிரி, இதை தான் நம்ம நெஞ்செரிச்சல் அப்படி சொல்கிறோம். இந்த ஈசோஃபேகஸ்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அதோட வேலை என்னென்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு திரும்ப மேலே வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மூடி போன்ற அமைப்பு தான் இது. ஆனால் இங்கேயும் வந்து இந்த ஆசிட் போய் தாக்கிறனால இந்த இடத்துல ஓட்ட விடும்போது நம்மளுக்கு நெஞ்செரிச்சலோ இல்லைனா வந்து எருக்களிக்கிறதோ ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த நெஞ்செரிச்சலை சரி பண்ணுறதுக்கு மெயினாக நம்ம டைமுக்கு சாப்பிட்ணும், அது போக தண்ணி அதிகமாக குடிக்கணும். இந்த மாதிரி ஜென்ரலான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில உணவுகள், நான் சொல்கிற ஒரு அஞ்சு உணவை நீங்கள் தொடர்ந்து உங்கள் டயட்டில் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நம்ம ஈஸியாக காண முடியும். என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா கிராம்பு மற்றும் ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து சாப்பிட வேண்டாங்க, தனித்தனியாக. ஒரு நேரத்தில் ஏலக்காய், ஒரு நேரத்தில் கிராம்பு. கிராம்பு உங்களுக்கே தெரியும், பல்லு வலிக்கும் நல்லது. நம்ம பல்லுக்கு நடுவில் வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள சாறு வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். ஏலக்காவும் அதே மாதிரி வாயில் போட்டு நீங்கள் மென்னுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் இல்லை ரெண்டு மூணு கிராம்பு தனித்தனியாக சேர்த்து பண்ண வேண்டாம். அதை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த சாறு வந்து வயிற்றுல கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது நெஞ்செரிச்சல் மட்டும் இல்லாமல் வயிற்றுல உள்ள அந்த புளியேப்பம் சொல்கிறோம் இல்லையா, அசிடிட்டி, அப்புறம் வந்து வாயுத்தன்மை, கேஸு, இதையும் சரி பண்ணுது. அப்புறம் சாப்பாடு டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ரெண்டாவது சாப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன், நம்ம ஊர் தர்பூசணிக்காய். உங்களுக்கு தெரியும், வெயில் காலங்களில் அதிகமாக சாப்பிட்றோம். குளிர்ச்சிக்கு பேர் போன பழம் இது. இந்த பழத்தை வந்து நம்ம அப்பப்போ வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நெஞ்செரிச்சலை போக்கி நம்மளுக்கு வயிற்று பிரச்சனையும் இது வந்து சரி பண்ணும். மூணாவது பார்த்திங்கன்னா மோர், பட்டர் மில்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்களுக்கே தெரியும். அதாவது மோர் வந்து உடம்போட குளிர்ச்சிக்கு உதவுது. வயிற்றுல எந்த பிரச்சனை வந்தாலும் மோர் குடித்தோம்னா சரியாகும். முக்கியமாக இந்த நெஞ்செரிச்சலுக்கு. ஏன்னா மோரில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்குது. அது நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிற்றுல உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை சமன்படுத்தி உங்களுக்கு நெஞ்செரிச்சல் வரதை தடுக்குது. மோருக்கு கூட நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் மிளகு இருக்குல்ல, நல்ல மிளகு, இதெல்லாம் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா இஞ்சி டீ வித் புதினா. புதினா இலை கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுதாங்க. நீங்கள் காலையில் இல்லைன்னா சாயங்காலம் எப்போ வேணாலும் ஒரு மிதமான சூட்டில் பார்த்தீங்கன்னா இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டுட்டு அதில் கொஞ்சம் புதினா இலையும் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்றுல வரக்கூடிய பலவிதமான பிரச்சனை, நெஞ்செரிச்சல் மட்டும் இல்லாமல் இந்த புளியேப்பம், அப்புறம் இன்டைஜஷன், அப்புறம் கேஸு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இந்த டீ வந்து ரொம்ப நல்லது. நெஞ்செரிச்சல் இருக்கும்போது பால் கலந்த டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் இன்னும் அதிகமாகிடும், வயிற்று பிரச்சனை அதிகமாகிடும். அதனால் நெஞ்செரிச்சல் இருந்தால் நான் சொன்ன இஞ்சி டீ ப்ளஸ் புதினா இதை குடிச்சிட்டே வாங்க, உங்களுக்கு ஈஸியாக சரியாயிடும். அஞ்சாவதாக பார்க்க போகிறது ஒரு டிப்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மிதமான சூட்டில் ஒரு கப்பு வெந்நீர் எடுத்துக்கோங்க, சுடுதண்ணீர். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரக பொடி இருக்கு இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லி தினமும் தூங்க போக முன்னாடி குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் பிரச்சனையை இது தடுக்குது. பொதுவாக நம்ம நெஞ்செரிச்சலுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்ட கண்ட மாத்திரைகளை சாப்பிட்றோம், அப்புறம் ஆன்டாசிட் அப்படின்னு சொல்லிட்டு சில மருந்துகள்லாம் நம்ம குடிக்கிறோம். இதெல்லாம் நம்ம அடிக்கடி குடிக்கக்கூடாது, சைடு எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இயற்கையான வழியில் எப்படி நெஞ்செரிச்சலை போக்குறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது தான் முக்கியமான ஒன்று. அதை பண்ண முடியாதவங்க நான் சொன்ன அந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். இது மருந்து கிடையாது, உணவு தான். நம்ம பழைய மருத்துவத்தில் சொன்ன மாதிரி உணவே மருந்து. அதனால் நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களையும் நீங்கள் உங்கள் டயட்டில் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நெஞ்செரிச்சல் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.